ரொம்ப ஆரோக்கியமான ஒரு டேஸ்டியான ஒரு கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இந்த ஸ்நாக்ஸ் வந்து பாரம்பரியமாக எல்லாருமே செய்கிறது. இதை குழந்தைகளுக்கு செய்து கொடுக்கும்போது ஆரோக்கியமும் இருக்கும், டேஸ்ட்டும் இருக்கும், பிள்ளைகளுக்கு பிடிக்கும். இது செய்கிறதுக்கு ஒரு சின்ன துண்டு சுக்கு, ஏலக்காய், தேங்காய். இதை வந்து சுக்கு தட்டி சேர்த்துக்கோங்க மிக்சி ஜாரில். தேங்காய், சுக்கு, ஏலக்காவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஒரு கப் ஒரு கை நிறைய பாசிப்பருப்பை வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. பாசிப்பருப்பு வறுத்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். வெல்லம் தட்டி சேர்த்துக்கோங்க. அது வந்து வெல்லத்தை காய்க்க வேண்டாம். இப்போ தேங்காவை அது கூடவே போட்டுடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்து தேங்காவை போட்டுட்டு ஒரு நாலு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. இது வந்து இடியாப்ப மாவு, புட்டு மாவு எதுனாலும் எடுத்துக்கலாம். ஒரு சின்ன பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி விட்டு பிடிக்கிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. இப்போது கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாம். கையிலே நல்லா பிடிச்சிட்டு இட்லி சட்டியில் ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பிடிச்ச கொழுக்கட்டை எல்லாத்தையுமே இதில் வச்சுட்டு மூடி வச்சோன்னா ஒரு பத்து நிமிஷத்தில் வெந்து வந்துடும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். குழந்தைகளுக்கு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் வந்து செய்து கொடுங்க. அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு இந்த சளி தொல்லைகள்லாம் இருக்கும்போது இந்த மாதிரி செய்து கொடுங்க, ரொம்ப நல்லது. பாருங்கள், சூப்பராக ஒரு பத்து நிமிஷத்துலேயே வெந்து வந்துடுச்சு.